Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு திங்கக்கிழமை, வெளியே தம்ப்நெயில் வேற பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எத்தனை என்னைக்கு வந்து S I exam date வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்தது நாங்கள் சொன்ன அந்த ஃபுல் டெஸ்ட் வந்து ஃப்ரீயா இல்லைன்னா அது பைசா பே பண்ணணுமா, அந்த நான் கடவுள் டெஸ்ட் பேட்ச்ல உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது, ஸோ ஃபுல் டெஸ்ட் எப்போதுலேருந்து ஆரம்பிக்க போகுது, எல்லாத்தனை பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை இந்த ஜூலை மந்த்லேருந்து இன்னும் துரிதப்படுத்தணும். ஓகேவா? இதுவரையும் போயிட்டு இருந்ததை இன்னும் வேகப்படுத்தினா மட்டும்தான் நம்மளால வந்து அந்த எஸ்ஐன்ற கனவை வந்து அலைய முடியும். சரி, ஓகேங்களா? சரி, இப்போ இந்த நான் கடவுள் டெஸ்ட் ஷெடியூல் வந்து என்னையில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஜூலை ஏழாம் தேதியில இருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஒரு ஒரு வாரத்துக்குமே ஒரு ஒரு முழு மாதிரி தேர்வுகள் வச்சிருக்கோம். முழு மாதிரி தேர்வுகள் அப்படின்னா நீங்க தேர்வுல எவ்வளவு நூத்தி நாற்பது கேள்விகள் அட்டன் பண்றீங்கல்ல, ஸோ அதே பேட்டர்ன்ல தான் இருக்கும். ஸோ முதல் ஐந்து வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆகஸ்ட் நாலாம் தேதி வரையும் நடக்கும். அடுத்த அஞ்சு தான் கொஞ்சம் எமர்ஜ் பண்ணியிருக்கும். ஓகேவா? எட்டு பதினொன்னு கொஞ்சம் சீக்கிரமா பண்ணி முடிச்சிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் அஞ்சு வந்து பொறுமையாவே நடக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் தான். நீ பொறுமையா சிலபஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி ஒழுங்கா எழுதலாம் ஒரு ஒரு டெஸ்ட்டையும். இன்னொரு ஒரு விஷயம், கடைசி ஐந்து தேர்வுகளின் போது தமிழ் தகுதி தேர்வு, அதாவது மதியம் நடைபெறக்கூடிய தமிழ் தகுதி தேர்விற்கான வினாத்தாள்களும் வரும். ஆக மொத்தம் பார்க்கறதுக்கு தான் பத்து டெஸ்ட், ஆனா நடக்க போறது என்னவோ பதினஞ்சு கொஸ்டின் பேப்பர். ஓகேவா? சோ இது ஒண்ணு. பிளஸ் இதுல உங்களுக்கு வேற என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின்லாம் சிக்ஸ்த் டு டுவெல்த் வரையும் இருக்குல்ல, அதனுடைய பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். சோ இவ்வளவும் சொல்றீங்களே சார், இதுக்கு ஏன் நான் கடவுள்னு பேர் வச்சுங்க, இது ஃப்ரீயா? இது அடுத்த கொஸ்டினா உங்களுக்கு இருக்கலாம். ஸோ நான் கடவுள் நாங்க எதுக்கு இதுக்கு பேர் வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பேயை பார்த்தனா கூட இந்த உலகத்துல எல்லாருமே நம்பிடுவாங்க. ஆனா கடவுளை பார்த்தா நம்ப மாட்டாங்க, கடவுளை பார்த்தேன்னு சொன்னா நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை வந்து ஒரு கூற்றாவே பதிவு பண்ணியிருப்பாங்க. ஆனா கடவுள் வந்து நேர்ல காட்சி தர மாட்டாரு. உனக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு நீ இன்னொருத்தர் கிட்ட போய் சொல்லும் போது அவர்கள் ரூபத்துல வந்து உனக்கு என்ன பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுதான் கடவுள். அப்போ உங்களுக்கு வந்து நாங்க வேலைக்கு போறோம், நாங்க எங்களால பைசா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்க கிட்ட கேட்கறதுனால நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். அப்ப நாங்க கடவுள். நாளை பின்ன இந்த உதவியை பயன்படுத்தி நீ காவல் ஆய்வு உதவி ஆய்வாளரா போயிட்டதுக்கு அப்புறம் மக்கள் வந்து உங்ககிட்ட ஒரு குறைகளை சொன்னாங்கன்னா நீ அங்க வந்து அவர்களுக்கு உதவி பண்ணனா அந்த மக்களுக்கு முன்னாடி நீ தான் கடவுளா தெரிவ. அப்ப இந்த நான் கடவுள்ன்ற வார்த்தை நீ உச்சரிக்கும் போது நீ தான் கடவுளா மாறி நிப்ப அவர்கள் முன்னாடி. சோ அதனாலதான் இதற்கு பேர் நான் கடவுள்னு வச்சேன். அப்போ யார் ஒருத்தர் தன் கிட்ட வந்து கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறாங்களோ அந்த கஷ்டத்தை ஒண்ணு காது கொடுத்து கேட்கணும், இல்ல அதற்கான ஒரு தெளிவான சொல்யூஷன் நீங்க கொடுத்தீங்கன்னா நீங்க தான் அவங்க முன்னாடி கடவுளா நிப்பீங்க. அதுக்காக தான் இதுக்கு பேர் நான் கடவுள்னு வச்சிருக்கேன். அதே மாதிரி இது ஃப்ரீயான்னு கேட்பீங்க. ஃப்ரீ கிடையாதுங்க. உடனே இல்லை அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய டைலாக் அப்படின்ற மாதிரி பேசாதீங்க. ஆனா எந்த ஒரு பொருளுமே இலவசமா கிடைக்கக்கூடாதுன்றதை வந்து நம்ம பக்கம் இருந்து நம்ம ஒரு முன்னெடுப்பா எடுத்துட்டு போவோம். ஏன்னா ரீசெண்டா சில தகவல்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு காவல் உதவி ஆய்வாளர், அதுவும் பெண் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இப்பதான் ரீசெண்டா நியூஸ்ல எல்லாம் போச்சு. இலவசத்தை எதிர்பார்த்து நின்றுட்டு இருந்தாங்கன்னு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்த எதுவுமே இலவசமா கிடைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு விதை போட்டா அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும்ன்றதை வந்து எண்ணி நீங்க செயல்படணும். ஓகேவா? இனிமே இலவசம் எதையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. அதே மாதிரி இப்ப நிறைய விஷயங்கள் இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க கவர்மெண்ட் கூட. சோ அந்த இலவசத்தை எதிர்பார்த்த மக்கள் இல்லை, எங்களுக்கு நீங்க நல்லது ஏதாவது ஒரு விதத்துல செய்வீங்களான்னு தான் எதிர்பார்த்து நாங்க ஓட்டு போட்டிருக்கோம். சோ அந்த ஒரு இலவசத்தை வந்து எதிர்பார்க்க கூடாது அப்படின்றது உங்க தரப்புல இருந்து நீங்க இன்னில இருந்து ஆரம்பிக்கணும். சோ அதனால இதனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க, வெறும் ஐம்பது ரூபா. ஓகேவா? இலவசமா கொடுக்கல, பட் ஆனா உங்களுக்கு அதுக்குன்னு ரேட் எல்லாம் ஏத்தி கொடுக்கல, வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தான் இந்த பதினஞ்சு டெஸ்ட் பிளஸ் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னது உங்களுக்கு தெரியுமா பிளஸ் பாக்ஸ் கொஸ்டின், இந்த பிடிஎஃப் எல்லாமே வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தான் உங்களுக்கு தரப்போறோம். ஏன்னா இலவசம்னு கொடுத்துட்டோம்னா ஒண்ணு அது ஃப்ரீயா தானே வந்துச்சு, நீ இதை யூஸ் பண்ணாமையும் விடலாம். ஐம்பது ரூபாய் கொடுத்தா ஐயோ நம்ம ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்குமேனாவது நீ படிப்ப, ஐம்பது ரூபாய் கொடுத்து செஞ்சிருக்குமேனாவது பார்ப்ப அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இன்னொன்னு இலவசத்தை நாங்க உங்ககிட்ட இருந்து என்கரேஜ் பண்ண விரும்பல. ஸோ ஒரு ஐம்பது ரூபாய் வைக்கலாம், ஏன்னா மினிமம் அமௌண்ட் வந்து பத்து ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது, பத்து முப்பது ஐம்பதுன்னு. ஸோ அதுல நாங்க மூணாவது ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணோம். ஏன்னா போலீஸ்ன்ற மூணாவது மூணு எழுத்துன்றதுனால அதுல மூணாவது ரேட்டை நாங்க ஃபிக்ஸ் பண்ணி ஐம்பது ரூபான்ற மாதிரி கோட் பண்ணிருக்கோம். ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. இதுதான் நான் கடவுள் இதோட டிஸ்கிரிப்ஷன். இப்போ நாங்க எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இதனுடைய பர்ச்சேஸ் லிங்க் வச்சிருக்கோம். அந்த லிங்க்ல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி இமேஜஸ் வரும், அதை நீங்க எப்படி ஜாயின் பண்றன்ற விவரத்தெல்லாம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு பர்ச்சேஸ்க்கான லிங்க் வச்சிருக்கோம். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். டெஸ்ட்டுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. காலையில பத்துல இருந்து பன்னெண்டரை வரையும் டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, மா ஃப்ரீயா இருக்கவங்க பத்துல இருந்து பன்னெண்டரை வரையும் எழுதிக்கலாம். நான் வேலைக்கு போறேன், நான் ஈவினிங் தான் வருவேன், உங்க கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு ஈவினிங் கூட ஒரு ரெண்டரை மணி நேரம் அதுக்குன்னு ஒதுக்கி நீங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். கேள்விகள் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா எண்பது கேள்விகள் ஜிகேல இருந்தும் இது அறுபது கேள்விகள் வந்து எதுல இருந்து வரும் பாத்தீங்கன்னா சைக்காலஜி உளவியல்ல இருந்து வரும். ஸோ கேள்விகளுக்கான எல்லா ஆன்சர் கீஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க, எல்லாமே தெளிவா கொடுத்துருவாங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பெயர், அந்த லிங்க் கிளிக் பண்ண உடனே உங்களுடைய பெயர் கேட்கும். நெக்ஸ்ட் உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய மெயில் ஐடி கேட்கும். ஏன்னா நாங்க வந்து அந்த லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் உனக்கு சென்ட் பண்ணோம்ல, அப்போ உன் பேரு, உன்னுடைய மெயில் ஐடி, நெக்ஸ்ட் உன்னுடைய ஃபோன் நம்பர், பத்து டிஜிட் ஃபோன் நம்பர் கேட்குங்க. அந்த ஃபோன் நம்பரை மறக்காம கொடுங்க, ஏன்னா அதுல தான் உனக்கு பாஸ்வேர்டு லாகின் ஐடிலாம் வரும். அடுத்தது உன்னுடைய டேட் ஆஃப் பர்த், ஏன்னா நார்மலா கேட்கிற மாதிரி உன்னுடைய டேட் ஆஃப் பர்த். அதுக்கு அடுத்தது உன்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று அப்லோட் பண்ண சொல்லும். அதை அப்லோட் பண்ணிட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு ஃபோன் நம்பர் வேற எதுனா வேணும்னா அதை கொடுத்துட்டு நீங்க டெஸ்ட் என்ன பண்ணலாம், பை பண்ணிக்கலாம். அப்ப பேசிக்கா கேட்கக்கூடிய டீடைல்ஸ் உன்னுடைய name, mail I D, phone number, உன்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று, உன்னுடைய அட்ரஸ். அதுக்கு அடுத்தது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அகைன் அட்ரஸ், நெக்ஸ்ட் உன்னுடைய இன்னொரு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. டேட் ஆஃப் பர்த் நடுவில், அவ்வளவுதாங்க. இந்த தகவல்களை கொடுத்துட்டு நீங்க இந்த டெஸ்ட்டை பர்ச்சேஸ் பண்ணி நீ அழகா உட்காந்து என்ன பண்ணலாம், எழுதலாம். ஏற்கனவே தரம் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு இது அவங்க அவங்க பிளாட்ஃபார்ம்லேயே வந்துடும். ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே அவங்க அவங்க பிளாட்ஃபார்ம்லேயே இந்த ஃபுல் டெஸ்ட் பத்துமே வந்துடும். ஸோ அவங்க கவலைப்பட தேவையில்லை. புதுசாக ஜாயின் பண்ணணும்னா அவங்க தேவையில்லை. ஏற்கனவே இந்த ஐம்பது ரூபாய் டெஸ்ட்ல பங்கு பெறுபவர்கள் இதுல வந்து பங்கு பெற்று பயனடையுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெஸ்ட். விலை வெறும் ஐம்பது ரூபாய் தான். பயனடையுங்கள், நல்லபடியாக படிச்சு. ஓகேவா? ஸோ எங்க தரப்புல இருந்து உங்களுக்கு நாங்க என்ன செய்யணும்னு நினைச்சோமோ அதை நாங்க செஞ்சுட்டோம். இனிமேல் நீங்க செய்ய வேண்டியதுதான் பாக்கி இருக்கு. அந்த சீட்டை உங்களுக்காக பறிச்சுக்க வேண்டியது. ஓகேவா? ஸோ இப்போ நமக்கான டைம் என்னைக்கு SI EXAM DATE வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இதுக்காக தானே வீடியோவே பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அதையும் பார்த்துடலாம். ஸோ எஸ்ஐ எக்ஸாமுக்கான டேட்டுக்கானதான் இது. ஆகஸ்ட் மந்த்ல தான் எக்ஸாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆகஸ்ட் மந்த்ல நமக்கு கண்டிப்பா ரெண்டு ரெண்டு நாள்ல தான் எக்ஸாம் நடத்தணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னு ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கு, இன்னொன்னு டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கு. அப்போ அவங்க ஒரு சனி ஞாயிறுன்னு அந்த ரெண்டு நாட்கள் என்ன பண்ணுவாங்க, ஒன்னா சேர்த்து பிளாக் பண்ணுவாங்க எக்ஸாம் வைக்கிறதுக்காக. அப்போ சனிக்கிழமை வந்து காலையில ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கான ஜிஎஸும் மதியம் தமிழ் தகுதி தேர்வு. அந்த தமிழ் தகுதி தேர்வு டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கு ஒன்னா நடந்துரும், இவங்களுக்குமே ஒன்னா நடந்துரும். யாருக்கு? ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்குமே. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் ஜிஎஸ் நடக்கும். இதுதான் வந்து அவங்களுடைய ப்ரொசீஜர். ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சேர்த்து பிளாக் பண்றது. சோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆகஸ்ட்ல வரக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையுடைய பேர் இவங்க தான். ஓகேவா? சோ அஞ்சு ஆறு பன்னெண்டு பதிமூணு பத்தொன்பது இருபது இருபத்தாறு இருபத்தி ஏழு இவங்கெல்லாம் தான் பேர். சோ இதுல இந்த தேதி நடக்க வாய்ப்பு இல்லைன்னு என்னால ஓரளவுக்கு ஷியோரா சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா பன்னெண்டு பதிமூணு நடக்க வாய்ப்பு இல்லை. Because August fifteenth வந்து நம்மளுடைய சுதந்திர தினம். சுதந்திர தினத்திற்கு முன்னாடிக்கு முன்னாடி நாள் இருக்கு. சோ அவங்க அந்த பரேடு அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்ல, அது மட்டும் இல்லாம என்ன பண்ணணும் அந்த இடத்துல, அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இந்த மாதிரி ரொம்ப பிஸியா இருப்பாங்க. சோ அந்த சுதந்திர தினத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல அதுக்கான பிஸியான ஒர்க்கை பார்ப்பாங்களே தவிர அந்த நேரத்துல எக்ஸாம்க்கான ஆக்டிவிட்டீஸ்ல அவங்க ஈடுபடுவாங்களான்னா கண்டிப்பா அது முடியாதுன்னு நினைக்கிறேன். சோ டுவெல் அண்ட் தேர்ட்டீன் வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. சோ அஞ்சு ஆறு இது மாசத்தினுடைய ஸ்டார்டிங்ல இருக்கு. இன்னும் ஒன் மந்த் தான் இருக்கும் பொழுது மேபி இது ஆகஸ்ட் டென்னுக்குள்ள எக்ஸாம் நடத்தி முடிக்கணும்னு ஒரு மெமோ ரிலீஸ் பண்ணாங்க. மேபி இது வரலாம். ஆனாலும் இதுக்கும் சான்ஸ் வந்து ரொம்ப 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 குறைவு, இதுவுமே வராது. அப்ப எந்த டேட் சார் வரும்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஸ்ட்ராங் பஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சோ ரொம்ப பெரிய சலசலப்புக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு டேட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. இந்த ரெண்டு டே டேஸ் தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய சலசலப்பா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு டேட்ஸ். ஸோ இந்த டேட்ஸ்ல தான் SI எக்ஸாம் நடக்கக்கூடியதா வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நைன்டீன்த் வந்து இன்னொரு டிஎன்பிஎஸ்சியை சேர்ந்த ஒரு எக்ஸாம்ஸுமே ஓடுது. அது டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ் ரொம்ப கம்மியாக தான் எழுதுவாங்க, பட் ஆனாலும் அதுவும் ஒன்று ஓடுது. அதனால அந்த டேட் அவங்க பிளாக் பண்ணுவாங்களான்றது டவுட்டு. மேபி நடத்தினா ஆகஸ்ட் மந்த் வரக்கூடிய கடைசி சனி ஞாயிறு நடத்துவதற்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இருக்கு. ஓகேவா? சோ நமக்கு ஆகஸ்ட் எண்டில் எக்ஸாம் அப்படின்னும் போது இன்னும் நமக்கு சாலிடா இருக்கக்கூடிய டைம் வந்து அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி டேஸ் தான். இந்த ஐம்பது நாட்களை ஒழுங்கா பயன்படுத்திக்கிறவங்க தாராளமா என்ன பண்ணலாம்னா அவர்களுடைய உதவி ஆய்வாளர் சீட்டை நோக்கி முன் அடிகளை முன்னெடுத்து வைக்கலாம். ஸோ அப்ப இந்த ரெண்டு டேட்டை ஞாபகத்துல மனசுல வச்சுக்கோ, படிக்க ஆரம்பிச்சிட்டுங்க கைஸ். ஏன்னா அப்ளிகேஷன்ஸும் கம்மியா ரிசீவ் ஆயிருக்கு. அவங்க நினைச்சா அஞ்சு ஆறு கூட பிளாக் பண்ணலாம். ஆனா நம்ம வந்து பெருசா ஒரு ரூமர் போயிட்டு இருக்கிறது வந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் குள்ளவே. ஸோ அதனால அந்த டேட்ஸ் வந்து நம்மளும் சொல்லியிருக்கோம். ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ எல்லாருமே நல்லபடியா படிங்க. படிக்கிறது தான் உங்களுடைய ஒரே ஒரே வேலை இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில். ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரிட்டர்ன் கிளியர் பண்ணா மட்டும்தான் நம்மளால அடுத்த ஸ்டேஜுக்கே போக முடியும். அதனால அதை பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியா இந்த வேலையை வாங்குறதுக்கான வழியை பாருங்க. நாங்களும் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த டெஸ்ட் போட்டிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்ச்லையும் ஜாயின் பண்ணி ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணி நீங்க எந்த நிலைமையில இருக்கீங்கன்றதை வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இருந்து சோதனை செஞ்சு பார்த்துக்கோங்க. இதுதான் எங்க தரப்புல இருந்து உங்களுக்கு நாங்க வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.